ஏன் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க?
சாதாரணமாக யோகம் பண்ணாவே ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லை இருந்தாலும் சாமி ஆகும். ஒரு மூணு மணி நேரம் உட்கார்றோம்னாவே இன்னும் சூடாகும், இல்லைன்னா ஏதாவது ஒரு உபாதைகளை ஏற்படுத்தும்.
ம்
நமக்கு நாமே சரி பண்ண தெரியலன்னா அது மருத்துவரிடம் போய் அவருக்கு ஏதாவது யோகம் ஏதாவது தெரிஞ்சிருந்தால் அதனால் ஏற்பட்ட நோயாக இருந்தால் பரவாயில்ல, இல்லைன்னா கணிப்பு சரியாக வராது இல்லை சாமி.
ம் ம் ஏப்பா
குறைஞ்சபட்சம் நமக்காவது தெரிஞ்சிருக்கும் இல்லை சாமி.
ஏப்பா பெரிய விளக்கமாக இருக்கே. வைத்தியம் வந்து நான் ஒரு தொழிலாக கற்றுக்கிறேன்
ம்
அப்படின்னா சரி, தப்பே இல்லை, கற்றுக்கலாம்.
ம் ம் ம்
சரி, நாலு பேரை குணப்படுத்த கற்றுக்கிறேன், சரி, அது சரி. ஆனால் அதுக்கு ஆன்மீகத்துக்கு சம்மந்தமே கிடையாது. அது எதுக்கு ஆன்மீகத்துக்கு? நம்ம நார்மலான ஹார்ட் பீட் எத்தனை?
ம் எழு எழுபத்தி ரெண்டு சாமி.
எழுபத்தி ரெண்டு இல்லை?
ம்
அதிகமாக ஓடினோம்னா ஜாஸ்தியாகும், எல்லா இடத்துக்கும் நிறைய ரத்தம் போகும்.
ம் ஓகே சாமி. ம்
இப்போ ஓடினா ஜாஸ்தியாகும்.
ம்
ஒரு ரப்பர் பேண்டை எடுத்து நம்ம விரலில் இப்படி போட்டுடுறோம், என்ன ஆகுது?
ம் ம்
அதுக்கு அங்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து
ரத்தம் போகாது.
ரத்தம் போக மாட்டேங்குது. ஓ ரத்தம் போக மாட்டேங்குது இல்லை, அந்த இடம் மரத்து போயிடுது இல்லை.
ம்
இங்கே ரப்பர் பேண்டு போட்டால் இந்த இடம் மரத்து போயிடுது இல்லை, அதுக்கு முன்னாடி இருக்கிற இடம் ரத்தம் போகுது, அதுக்கு அங்கிட்டு போகிறதில்ல.
ம் ஓகே சாமி. ம் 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 நல்லா ஓகே சாமி.
ஏன்னா அதை நம்ம தடை பண்ணிட்டோம்.
ஓகே சாமி. ம் ம்
சரி, அதே மாதிரி தூக்கத்தில் சில நேரம் இப்படி கையை ரொம்ப நேரம் இப்படியே வச்சு படுத்துருந்தோம்னா கை மரத்து போகுது.
ம் ஓகே சார்.
ஏன்னா அந்த ரத்தத்தை தடை பண்ணிட்டோம்ல.
Okay sir.
இப்போ தடை பண்ணால் அங்கே ரத்தம் போகாது.
ம்
வேகமாக ஹார்ட் பீட் ஆனால் ரத்தம் போகும். இல்லை, தியானம் பண்ணும்போது ஆன்மீகத்தின் அடிப்படையே எங்கே ஆரம்பிக்குதுன்னா தியானத்தில் தான் ஆரம்பிக்குது.
ஓகே சாமி. ம் ம் ம்
நீங்கள் கர்ப்ப சாதனைகள் வரலாம், இல்லை யோகா, ஆசனாசு, பிராணாயாமம் எதுவாக இருந்தாலும் வரலாம்.
ம் ம் ம்
ஆனால் தாரணா தியானம் வராமல் அடுத்தது போக முடியாது.
ம் ஓகே சாமி.
தியானத்தில் எல்லாம் வந்து எல்லா மதம், எத்தனை மதம் இருக்குது, அத்தனை மதமும் தியானத்தில் வந்து சங்கமம் ஆகும்.
ம்
அதுக்கப்புறம் எல்லாம் ஒரே மதம் தான்.
ஓகே சாமி.
வர வழி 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 வேறு வேறையாக இருக்கும்.
ம்
இந்த ஹைவேல வந்து எல்லாம் ஜாயிண்ட் ஆகும், வேறு வ வழியே கிடையாது.
ஓகே ஓகே. வெளியே கிடையாது. ஓகே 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 சாமி.
இது இது ஒன்று தான். இது எல்லாத்துக்கும் பொதுவான ஒன்று.
ம் ம்
மதங்கள் வேறு வேறையாக இருந்தாலும் பயிற்சி முறைகள் தந்திரங்கள் வேறு வேறையாக இருந்தாலும் நீங்கள் அஷ்டாங்க யோகம், ஹடயோகம், பிராணாயாமம் என்ன வேணால் பேர் வச்சுக்கலாம்.
ம் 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 ம்
அதனுடைய அது முடிவாக எங்கே வந்து நிற்கும்னா தியானத்தில் வந்து நிற்கும்.
ம் ஓகே சார்.
எந்த மதமாக இருந்தாலும் எந்த ப்ராக்டிஸாக இருந்தாலும் அங்கே வந்து நிற்கும்.
ம்
தியானம் பண்ணும்போது என்ன பண்ணுறோம்? ஒன்றும் பண்ணுறதில்ல, சும்மா உட்காந்துக்கிறோம்.
நம்ம ஒன்றும் இல்லை, சும்மா இருக்கணும்.
பத்மாசனமோ சுகாசனமோ ஏதோ போட்டு உட்காந்துக்கிறோம்.
ம் ம்
இல்லை பத்மாசனம் நல்லாயிருக்கும், இல்லை இல்லை சுகாசனம், பத்மாசனம் போட்டு உட்காந்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஓகே சாமி. சுகாசனம். ம் ம்.
முட்டி கீழே ரத்தம் போகுமா?
போகாது சாமி.
ஏன் போகிறதில்ல?
மரத் சீக்கிரமாக மரத்துரும். அது அந்த தசை நார்கள்லாம் அழுத்திடுது, ரத்தம் உள்ளே போகிறதில்ல.
ம் ஆமாம்,
சுகாசனம்னா கொஞ்ச நேரம் தாங்கும்.
சரி. இது வந்து ரன்னிங் போகும்போது ஹார்ட் பீட் ஜாஸ்தியாகுது, ரத்தமும் ஜாஸ்தியாக பாயுது.
ம். ஆமாம் சாமி.
தியானத்தில்
ஸ்லோவாக இருக்கும் சாமி. ரத்தம் அதிகம் குறைஞ்சிட்டே வரும்.
ஹார்ட் பீட்டு எழுபத்தி ரெண்டு விட குறைஞ்சிட்டே வரும்.
ம்.
பயிற்சி தீவிரமாக தீவிரமாக இதயம் துடிக்கிறதே தெரியாது.
ம்.
சமாதிக்கு போகும்போது துடிப்பே இருக்காது.
ம். ம். ஆ ஓகே சாமி.
மிஷினால் கண்டுபிடிக்க முடியாது அந்த துடிப்பை.
ஓகே சாமி. கண்
நாடியில் வச்சு வைத்தியர்களாலேயும் அதை கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
ஹார்ட் பீட்டே இருக்காது.
இருக்கும். ஓகே சாமி.
அப்போ எழுபத்தி ரெண்டுக்கும் கீழே கீழே போக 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 என்னாகும்?
ம்.
ரத்த ஓட்டம் குறையும்ல. ரத்த ஓட்டம் குறைஞ்சதுன்னா உறுப்புகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய வேலையை குறைக்கும்.
ஓகே சாமி. ஓ!
ம்
ம். ஓகே சாமி.
கண்ணுக்கு நிறைய ரத்தம் போச்சுன்னா கண்ணு நிறைய திறக்கும்.
ம். ம்.
கைக்கு நிறைய பாய்ச்சி பாஞ்சதுன்னா கை நல்லா அசையும்.
ம். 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 ஓகே சாமி.
பாயறது குறையுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஃப்ரீசிங் டெம்பரேச்சரில் இருக்கும், சும்மா இருக்கும்.
ம். ம். ம்.
ரத்தம் எக்ஸசைஸ் பண்ணோம்னா கை மரத்து போகாது.
ம். ம்.
ஆனால் சும்மா வச்சுருந்தோம்னா அந்த ஃப்ரீசிங் டெம்பரேச்சரில் கை மரத்துரும்.
ம்.
இப்போ ரத்தம் ஓடுறதும் கை மரத்து போகிறதும் பொருத்தமான விஷயம்.
ம். ம். ம்.
இது ஓட்டம் குறைஞ்சதுன்னா அது மரத்து போயிடும்.
ம்.
அதாவது அந்த உறுப்பு வந்து செத்து போயிடும், செயலிழந்துடும் அல்லது மந்தமாயிடும்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
இப்போ சுருக்கி வைக்க முடியுமா?
இல்லை சாமி. ரொம்ப நேரம்
ரத்தம் பாயலை, அப்போ சுருக்கி வைக்க முடியுமா?
ஆ கஷ்டம். வ ஒரு மரத்து போனது இருக்க மு முடியாத சூழ்நிலைக்கு.
அந்த தசையை வந்து இயக்க முடியாது. அது வந்து ஒரு ஒடுக்க நிலைக்கு போயிடும், இயங்க முடியாது.
ஆ ஓகே சாமி.
அது இயங்க சுருங்கி விரியாது இல்லை.
ஓகே. ம். ம்.
இது அடிப்படை.
ம்.
ஹார்ட் பீட் ஸ்லோவாகிட்டே போச்சுன்னா ஆர்கன்ஸு தசைகள் எல்லாமே அதனுடைய சுருங்கி விரிய தன்மையை குறைச்சிட்டே வரும்.
ம். ம். ஓகே சாமி.
இல்லை ரத்தம் நிறைய பாய்ஞ்சதுன்னா ஈஸியாக சுருங்கும், விரியும்.
ம். ஆ வே நல்லா வேலை செய்யும். ம். வெரி ம்.
இது கிரிக்கெட்டில் பவுலிங் போகிற போகும்போது, ஃபுட்பாலில் வாலிபாலில் விளையாட போகும்போது வார்ம் அப் பண்ணுவாங்கள்ல, என்ன காரணம்?
ஓகே சாமி. இந்த த தூண்டி ரிலாக்ஸ்.
ரத்த ஓட்டத்தை தூண்டி விட்டால் சீக்கிரமாக கையை காலை சுருக்கி விரிக்க முடியும்.
ம். ம்.
பால் விளையாட அப்போ தானே பால் விளையாட முடியும்.
ஓகே. ஓகே.
இல்லைன்னா வலிக்க ஆரம்பிச்சிடும்.
புடிச்சிக்கும், வலிக்கும்.
அப்போ இந்த ரத்த ஓட்டத்தை தூண்டி விடுறது அவங்களுக்கு அவசியம்.
ம். ம்.
அப்போ தான் அந்த உறுப்புகளை ஒரு தசையோ ஒரு செல்லோ அதை சுருக்கி விரிக்க அசைக்க முடியும்.
ம்.
இல்லாட்டி அது ஒடுக்கு நிலைக்கு போயிடும், அதான் அசையாது.
ம். ம். ஓகே சாமி.
இப்படி தியானத்தில் ரிவர்ஸு எழுபத்தி ரெண்டு கீழே போகும்போது போக போக என்னாகும்?
ம்.
நவ துவாரங்கள் இருக்குல்ல, உள்ளே இருக்கிற இன்டர்னல் ஆர்கன்லாம் இருக்குல்ல, ஒவ்வொரு செல்லும் ஒடுக்க நிலைக்கு போயிடும்.
ம். ம். ஓ!
சுருக்கி விரியுமா?
வாய்ப்பில்ல, கம்மி தான் சாமி. ம்.
அப்போ இந்த ஹார்ட் பீட் குறைய குறைய ரத்தம் போகிறது போகும், செல்லு உயிரோடு இருக்கும், செத்து போகாது.
ம். ம். ம்.
ஆனால் அதனுடைய இயக்க நிலை போயிட்டு ஒடுக்க நிலைக்கு வந்துடும்.
ஓகே சாமி.
இப்போ அபான வாசல் அடைஞ்சு போயிடும், பசி குறைஞ்சு போயிடும், ஏன்னா லிவர் செக்ரீஷன் குறைஞ்சிரும், சுவாசமும் மூச்சு விடுறது குறைஞ்சிரும்.
ம். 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 ம்.
இது தியானத்துடைய அடிப்படை. ஹார்ட் பீட்டை குறைச்சிட்டே போனால் தான் தியானம் சித்தியாகும்.
ஓகே சாமி. ஓகே சாமி.
ஏன் இது லாஜிக்கல்.
ம்.
ஹார்ட் பீட்டை குறைச்சிட்டே போகிற தவிர அதிகமாக ஹார்ட் பீட் வச்சுட்டு ஒரு ஆசனாசோ இல்லை ரன்னிங் போயிட்டோ வந்து தியானத்தில் உட்காந்திங்கன்னா உட்கார முடியாது.
ம்.
உட்கார முடியுமா? ரன்னிங் போயிட்டு வந்து தியானத்தில் உட்கார முடியுமா? ஆசனாஸ் பண்ணிட்டு வந்து உட்கார முடியுமா?
நேரம். டயர்டு தரும். டயர்டா இருக்கும்.
டயர்டு தரும், ஃபோக்கஸ் வராது, உடம்பு படுத்துக்கிட்டு சொல்லும், அதாவது தூங்க சொல்லும்.
ம். ஆ ஆமா டயர்ட் ஆயிடும். ஆ து படுத்துட சொல்லுங்க. ஓகே. ம்.
இதே மாதிரி நிறைய சிந்திச்சுட்டும் தியானத்தில் உட்கார முடியாது. சிந்திக்கிறோம்னா மூளைக்கு நிறைய ரத்தம் போகணும், அப்பவும் வந்து தியானம் சித்தியாகாது, கலைஞ்சு போயிடும்.
ம். ம். ஓகே. ம். ம்.
இப்போ ஹார்ட் பீட் ஸ்லோவானால் மட்டும்தான் தியானம் சித்தியாகும்.
ம்.
இந்த தியானம் தான் சர்வ மதங்களும் முக்திங்கிற அந்த வார்த்தையே அங்கே தான் ஆரம்பிக்கும்.
ம்.
அந்த பயணமே அந்த இடத்துல தான் ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து சும்மா தந்திரா மாதிரி.
ம். ம். Okay sir.
ஒருத்தன் எப்போ ஆணாக மாறுறான்னா அது குழந்தை வந்ததுக்கப்புறம் சொல்லுவோம்ல, அவன் தந்தையாக மாறின அந்த குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கும் போது தானே அவன் வந்து ஒரு ஆணாக மாறுறான் இப்படின்னு சொல்லி வருது இல்லை.
ஓகே சாமி. ஆ. ம். ம். ம்.
அது மாதிரி முக்தி வீடு பேருங்கிற அந்த பயணமே தியானத்தில் தான் துவங்கும்.
ம். ம்.
மற்றதெல்லாம் அதுக்கு கூட்டிகிட்டு வர்றது தான்.
ஓகே.
தியானத்துக்கு தயார்படுத்துகிற வழி தான் இதெல்லாம்.
ம். ம்.
இந்த தியானத்தில் ஹார்ட் பீட்டு குறைஞ்சிட்டே போகும், வேறு வழி கிடையாது.
ம். ம். ம்.
குறைஞ்சிட்டே தான் போகும். குறைஞ்சிட்டு போனால் தான் சித்தியாகும்.
ம். ம்.
ஹார்ட் பீட்டு குறைஞ்சா உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளும் நவ துவாரங்களும் ஒடுக்கத்துக்கு போயிடும், பிரியாது.
ம். ஓகே.
இப்போ எப்படி மலம் போகும்? சரி, இது ஒடுக்கத்துக்கு போகுது இல்லை, இது ஒடுக்கத்துக்கு போனால் உடம்பு இருக்கு இல்லையா, உடம்போடு சேர்த்து மூச்சும் ஒடுக்கத்துக்கு போகும்.
ம். ம். ஓகே சாமி.
பிரீத் ஸ்லோடுனாங்கல்ல, ரன்னிங் போயிட்டு வரோம், பிளட்டு ஜாஸ்தியாக பாயுது, மூச்சும் ஜாஸ்தியாக பாயுது.
ஓகே சாமி. ஓகே. ம். மூச்சு அதிகமாகும். ம்.
இது புரியாது, ஆனால் இந்த மூச்சு ஜாஸ்தியாக வெளியே பாயுது இல்லை, அப்போ மனமும் அதிகமாக ஓடும்.
ம். ம். ஓ!
ஒன்று, இந்த உடம்புக்கு ரத்தம் அதிகமாக போயிடுறது, மூச்சு அதிகமாக ஓடுறது, மனசு அதிகமாக இயங்குறது, எல்லாம் ஒரே மாதிரி.
ம். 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 ம்.
இந்த ஹார்ட் பீட் ஸ்லோவாகும்போது மூச்சும் ஸ்லோவாகும், மனமும் அடங்கிவிடும்.
ஓகே சாமி. ம். ம். ம்.
பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் வேலையில், அமைதியாக போய் ஏதோ ஒரு இடத்துக்கு உட்காந்துக்கும்பா, ஒன்றும் செய்ய மாட்டாங்க, போய் உட்காந்துக்கும்.
ம். ம். ம்.
அப்போ மனசு தானாக அமைதியாகிடுது.
ம். ஓகே சாமி.
இப்போ ஹார்ட் பீட்டு ஸ்லோவாகுதுல்ல, அங்கே
ம். ம். Okay, okay.
Heart beat ஸ்லோவானால் பீஸ், அமைதி தன்னால் வந்துடும்.
ம். அமைத்தானா.
அப்போ மனமும் சேர்ந்து அடங்கும்.
ஓகே.
மனம், ரத்த ஓட்டம், மூச்சு, ஹார்ட் பீட்டு, உடம்புனுடைய ஒடுக்கம், இதெல்லாம் ஒரே மாதிரி.
ம். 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 மூச்சு. ம். ம்.
இதை வேறு மாதிரி மாற்ற முடியாது.
ஓகே சாமி.
ரத்த ஓட்டத்தை தூண்டி விட்டிங்கன்னா மனமும் ஓடும்.
ஓ!
பிராணாயாமத்தில் என்றைக்கும் மனம் அடங்கவே அடங்காது, தறிக்கிட்டு ஓடும். அதை வந்து கரெக்டாக ஒரு ஃபோக்கஸை செலுத்தினா அபரிமிதமான அறிவு உற்பத்தி ஆகும், ஞானமும் உற்பத்தி ஆகாது, அமைதியும் கிடைக்காது. பிராணாயாமத்தில் எந்த காலத்துலையும் கிடைக்காது, தியானத்தில் மட்டும்தான் கிடைக்கும். இதெல்லாம் ஒரே மாதிரி. உடம்பு தூண்டி விட்டால் ரத்த ஓட்டம் தூண்டி விடும், ரத்த ஓட்டம் தூண்டி விட்டால் மூச்சு தூண்டி விடும், மூச்சை தூண்டி விட்டால் மனசை தூண்டி விடும்.
ம். ம்.
இது தியானத்துக்கு ஆப்போசிட். இதுக்கு ரிவர்ஸாக பண்ண தியானம்.
ம்.
உடம்பு அடக்குனா ஹார்ட் பீட் ஸ்லோவாகும், மூச்சு ஸ்லோவாகும், மனம் அடங்கும்.
ம். ம். ம்.
இதெல்லாம் ஒரே வரிசை. இதை உடைக்க முடியாது.
ம்.
உங்களுக்கு வந்து நம்ம உடம்பு ஒடுக்கத்துக்கு போனோம்,
ம்.
மனசும் ஒடுக்கத்துக்கு போகணும்.
ஆமாம் சாமி.
மனம் வந்து தியானம் முடிச்சுட்டு வந்தால் பேர் அமைதி கிடைக்குது.
கண்டிப்பாக.
அந்த மாற்றத்தை, அந்த ஒடுக்க நிலை, மனதனுடைய ஒடுக்க நிலை, அது இயங்கலை, ஒடுக்கத்துக்கு போயிடுச்சு.
ம். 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 ம்.
இந்த மாற்றத்தை வந்து ஆனந்தம் அனுபவிக்கிறோம்.
ம்.
சந்தோஷம் தானே?
ஓகே சாமி.
மனம் அமைதியாயிடுச்சுன்னா வேற என்ன வேணும்?
அமைதியாக இருக்கும், ஒரு ரிலாக்ஸாக. ம். ம்.
ஒரு அமைதி வந்துடுதுல்ல.
ம்.
இந்த அமைதி சந்தோஷம் தானே? இது மனதனுடைய ஒடுக்க நிலை.
ம். ஓகே சாமி.
மூச்சு அதோடு சேர்ந்து ஒடுங்கிடுது.
ம்.
மனதினுடைய ஒடுக்க நிலை வந்து ஒரு மாற்றம். நேற்று இருந்த மாதிரி நாம் தியானம் முடிச்சுட்டு வந்து இன்றைக்கி இருக்கிறது இல்லை.
ம். ம்.
இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை வந்து ஆனந்தமாக ஏற்றுக்கிறோம். அது வேணும்.
ம்.
ஏன்னா மன அமைதியாகணும், அப்போ தான் தியானம் சித்தியாகும்.
ம். ம்.
தியானம் முடிச்சுட்டு வெளியில் வந்தால் கிடைக்கக்கூடிய அந்த மன அமைதியை, மன ஒடுக்கத்தை சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம்.
ம். ம்.
உடம்பு ஒடுக்கத்துக்கு தானே போகும்.
ஆமாம் சாமி.
அப்போ தன்னால் மலச்சிக்கல் வரும்ல, தன்னால் உடம்பு உபாதை வரும்ல, லிவர் செக்ரீஷன் வராது.
ஆமாம், கண்டிப்பாக. ஆ. ஆ. ஆ.
அப்போ நீ எதை போட்டாலும் உள்ளுக்குள்ளே தங்கிக்கும். முன்ன மாதிரி எழுந்து நடக்க முடியாது.
Okay, okay.
Science என்ன சொல்லுது? தொண்ணூறு செகண்டு மூளைக்கு ரத்தம்.
ம். ம்.
இப்போ ஒரு ட்ராப் ரத்தம் போயிருக்கு, அடுத்த ரத்தம் வந்து போயாகணும்.
ம். ம்.
அது அடுத்த ரத்தம் போகிறதுக்கு தொண்ணூற்றி ஒன்று ஆயிடுச்சு, தொண்ணூறு செகண்டுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அங்கே ஒவ்வொரு செல்லாக செத்துட்டு வரும்.
ம். ம். ஓ!
பிரெயினுக்கு மட்டும் இல்லை, எல்லா உறுப்புக்கும், எல்லா உறுப்புக்கும் ஒன்றரை நிமிஷம் தான் கணக்கு.
எல்லா இடத்துலையும். ஓ! ஓகே சாமி. ம்.
தியானத்தில் இருந்தீங்கன்னா பிளட் ஃப்ளோ கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது.
ம். ம்.
குறைஞ்சிட்டே போகிறதுனால நாள் பட நாள் பட தியானம் பழக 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 என்ன ஆகும், தினசரி அதை பண்ணுறீங்க.
ம். ம்.
காலை இப்படி அடக்கி உட்காந்துக்கிறோம், இது கீழே போகாது இல்லை.
ம். போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அப்போ இந்த உறுப்புகளில் என்ன ஆகிட்டு வரும்?
ம். அந்த இடத்துல செயல்பாடு குறைஞ்சிட்டே வரும்.
செயல்பாட்டு குறைஞ்சிட்டே வரும்ல. அப்போ எப்படி வழக்கம் போல் நடக்க முடியும்?
ஆ, ஓகே. ம்.
உண்மையாலுமே தியானம் முடிச்சு வெளியில் வர்ற ரொம்ப பொறுமையாக நடப்பான். ஏன்னா அது இயல்பாக வந்துடும்.
ஓ!
நீ வலுக்கட்டாயமாக வர வைக்க வேண்டியதில்லை, அதுவே வந்துடும்.
ம். ஓகே.
ஏன்னா இது லாஜிக்கலாக இதுதான் நடக்கும். மனம் ஒடுக்க நிலைக்கு போகும்போது உடம்பும் சேர்ந்து ஒடுக்க நிலைக்கு போகும் தியானத்தில்.
Okay sir.
இதை இதை மாற்ற முடியாது.
Okay sir.
நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் மாற்றிக்க முடியாது.
ம்.
எனக்கு மனம் மட்டும் ஒடுக்க நிலைக்கு போகணும், உடம்பு வந்து ரொம்ப சௌரியமாக இருக்கணும்.
ம். செயல்பாட்டில் இருக்கணும். ஆ. ம். ம்.
முடியாது, அது நடக்காது.
ம். ம்.
படைப்பே இப்படி தான்.
ம்.
ஸோ ஒவ்வொரு உறுப்பும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒடுக்க நிலைக்கு போகும்.
ம்.
முன்ன மாதிரி கையால் இழு இயக்க முடியாது. ஏதோ ஒரு இடத்துல வலி வரும், கண்டிப்பாக வரும்.
Okay sir. Okay sir.
இப்படியே வச்சுருக்கிறீங்க, இந்த மணிக்கு கீழே போகாது, இந்த காலுக்கு கீழே போகாது.
ஆ, ரொம்ப ம். போகாது. ஓகே.
எப்படி வேணாலும் நடக்க முடியும்.
மறுத்துரும் சாமி. ம். ம்.
இப்படியே உட்காந்துருக்கோம், நவத்வாரமும் பிடிச்சி இழுக்கலை, ஆனால் அது ஒடுக்க நிலைக்கு போயிடுச்சு.
ஆ, ஆமாம். ஓகே. அடுத்து ஒரு ஒரு ம்.
நம்ம அடக்கியில வைக்கலை, அப்படியே அமைதியாக அது போயிடுச்சு.
ம்.
அது செயல்பாட்டை குறைச்சிட்டே வருது.
ம்.
இப்படி நாள் பட நாள் பட பழக பழக என்ன ஆகும், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படின்னு போக தியானத்தில் மனம் நல்ல ஒடுக்க நிலைக்கு போகும், உடம்பும் சேர்ந்து அதோடு போகும்.
ம். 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 ம்.
இப்படி போக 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 மலஜல வாசல் அடைஞ்சு போயிடும்.
ம்.
எல்லா என்டையர் ஆர்கனும் வந்து அது ஒடுக்கு நிலைக்கு போகும்.
ம்.
ஈரல்லாம் சுருங்கி விரியாது.
ஓ! Okay, okay.
இது நடந்தே தான் ஆகும்.
ம்.
இதை மாற்ற நினைக்கிறீங்க. இப்போ மனம் ஒடுக்க நிலைக்கு போயிட்டா ஆனந்தமாக ஏற்றுக்கிறோம்.
ம்.
இந்த உடம்பும் கூட சேர்ந்து போகணும், அதையும் ஏற்றுக்கணும்.
ஓகே சாமி. ம்.
இதை வைத்தியத்தின் மூலமாக ஏதோ தொந்தரவு வரும், மாற்ற வந்துதான் ஆகும்.
ம்.
இது யோகம் தவறாக பண்ணுறான், தியானம் தவறாக பண்ணுறான்னு அர்த்தம் இல்லை.
ம்.
மனம் ஒடுங்குனா உடம்பும் சேர்ந்து ஒடுங்கும். மனம், மூச்சு, உடம்பு, ஹார்ட் பீட் இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் ஒடுங்கும். ஒன்றை விட்டு ஒன்று மாதிரி ஒடுங்காது.
ம்.
இதை இதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நீ தியானம் பண்ணும்போது, யோகம் பண்ணும்போது, இல்லை ஆன்மீக சாதகர்களுக்கு வியாதி வந்தால் சரி பண்ண, வியாதி வந்தே தான் தீரும்.
ம்.
வியாதியில தான் அவன் செத்தும் போவான். இதில் ஏன் ஒடுக்க நிலைக்கு போயிடுது இல்லை?
ம்.
இந்த ஒடுக்க நிலையில் முற்றிய ஒடுக்க நிலை, செல்லு வந்து முத்தி போச்சு.
ம்.
ஒடுக்க நிலையில் முத்திருச்சுன்னா அதனுடைய ஃபைனல் ஸ்டேஜ் கேன்சர்.
ம்.
அதனால் ஆன்மீகவாதி கேன்சர் தான் சாவான். அதில் ஞானம் அடைஞ்சானா இல்லையாங்கிறத வித்தியாசமே தவிர வியாதியில் செத்ததெல்லாம் கணக்கு இல்லை. வியாதி வந்தே தான் தீரும். நீங்கள் என்ன பண்ணாலும் நீங்கள் இது மருந்து சாப்பிட்டு சரி வர நினச்சிங்கன்னா மனமும் களையும்.
ம். ம்.
இதை மாற்ற முடியாது. இதைத்தான் மறைமுகமாக தேகப்பற்றுன்னு சொல்லி வச்சாங்க. உடம்பை பற்று வைக்காத, ஏன்னா அது நடந்து தான் தீரும். இதை இதை உடைக்கணும், உடம்பை சரி பண்ணிக்கணும், வியாதியில் சரி பண்ணிக்கணும், வரக்கூடிய வியாதிகளை சரி பண்ணிவிட்டு அப்படியே ஆன்மீகத்தில் போகணுன்னா நடக்காது. இது ஒடுக்கத்துக்கு போனால் அது போகும். நீங்கள் இதை வந்து இயக்கத்துக்கு கொண்டு வந்துட்டு இதனுடைய வியாதிகள்லாம் தீர்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதில் வியாதிகள் கிளம்பும். மனமும் இயக்க நிலைக்கு வரும். தியானம் போயிட்டு அந்த அடைஞ்ச ஞானம் கலைஞ்சு போயிடும். ஞானம்ங்கிறது என்னப்போ? அடைஞ்ச ஞானம்ங்கிறது என்ன? இந்த உடம்பு நான் இல்லை, இந்த மனசு நான் இல்லை, அதான் சொல்றீங்களா ஆன்மான்னு.
ம்.
ஆன்மா எதுக்கே உடம்பை சரி பண்ண முயற்சி பண்ணுறேன்? குற்ற வேண்டியது என்ன? அதைத்தான் தத்துவார்த்த ரீதியாக சொல்லி வச்சாங்க. அறிவியல் ரீதியான இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாம் இப்போ அறிவியல் விளக்கம் தானே வேணாம், ஏன்னா படித்த மேதாவி இல்லை. இதைத்தான் ஞானமாக உடம்பு அழியிற பொருள், அதை யோசனை பண்ணாத அப்படின்னு இந்த விளக்கத்தை கொடுத்தாம அதை சொல்லி வச்சாங்க. இந்த விளக்கம் கிடைக்காதனால இப்போ சயின்டிஃபிக்காக விளக்கம் கிடைக்காதனால ஆள் ஆளுக்கு இதை சரி பண்ணணும், வைத்தியம் மூலமாக சரி பண்ணணும், வைத்தியம் மூலமாக சரி பண்ணணுங்கிறீங்க. உப்பனுடைய இயல்பு என்ன?
ஓடுறது சாமி. அழிச்சு அரைச்சிட்டு வெளி வெளியே
சாப்பிட்டா உடம்பு ஓடும், ரத்த ஓட்டம் தூண்டி விடும், மனமும் சேர்ந்து தூண்டி விடும்.
ம்.
எப்போவெல்லாம் ரத்த ஓட்டம் அதிகமாக போகுதோ அங்கே மனமும் தறிகெட்டு போகுது. இதை மாற்றவே முடியாது, யாராலையும் மாற்ற முடியாது. இது படைப்பினுடைய விதி. அப்படி மூச்சு இயங்குனா மனமும் இயங்கும். உப்பை சாப்பிட்டீங்கன்னா உடம்பு இயக்க நிலை பெறும், மலஜலம் இல்லாமல் எல்லாம் க்ளீன் ஆகிடும்.
ம். ஓகே.
அதுல எல்லாம் ஒரு மாற்றமும் இல்லை, உடம்பு உபாதை இல்லாமல் சுத்தமாக இருக்கும்.
சரிங்க.
ஆனால் பக்க விளைவு என்னன்னா மனமும் இயங்கு இயக்கத்துக்கு வந்துடும்,
ம். ம்.
ஒடுக்க நிலைக்கு வராது. ஒடுக்க நிலைக்கு வந்தால் தான் தியானம் சித்தியாகும், ஞானம் பிறக்கும். இன்னும் வைத்தியத்தின் மூலமாக சரி பண்ணுற இந்த ஐடியா எவன் கொடுத்தான்? எந்த கிறுக்கன் கொடுத்தான் உங்களுக்கு? ஒன்றா வைத்தியத்தில் போயிடுங்க, அது தொழில்.
ம். ம்.
வைத்தியத்தை வச்சு நீங்கள் ஞானம் அடையணும், முக்தி அடையணும்னா முடியவே முடியாது.
ம்.
சமாதியான ஒரே ஒரு வைத்தியர் பேர் சொல்லுங்கள்.
ஒரே வைத்தியம் ஒருத்தரும் கிடையாது.
வைத்தியம் யாராங்க சார்?
வைத்தியத்தை விட்டுட்டு தான் தியானத்துக்கு வரணும். தியானத்துக்கு இருந்து சித்தியாகி ஞானம் பெற்று தான் சமாதியாக முடியும். அப்போ தான் பிறவி பயன் போகும், பிறவியே அத்து போகும்.
ம்.
அப்போ தான் நீ இதை சரி பண்ணிட்டு போகும்போது இந்த உடம்பு உபாதையில் அது கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிட்டு போய்க்கணும். மலச்சிக்கலாக தான் உணவை மாற்றிக்கோ, உணவை குறைச்சிக்கோ பழகிற வரைக்கும்.
ம்.
இதெல்லாம் சரி பண்ணிட்டே போகணும். இதை சரி பண்ணிட்டு இருக்க சரி பண்ணிட்டு இருக்க மனசும் இயக்கத்துக்கு வந்துட்டே இருக்கும். உங்களுக்கு ஞானம் சித்தியாகாது, அமைதியே கிடைக்காது. அதுதான் தேகப்பற்று போகணும். நாங்கள் நீங்கள் என்னமோ வைத்தியத்தை கற்றுட்டு கரை தேறுவீங்க, வைத்தியம் கடை தேர்றதுக்கெல்லாம் பயன்படாது.